Hello guys, welcome back to our channel. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து திடீர்னு நம்ம நரேந்திர மோடி அவர்களை பார்த்து, நான் நரேந்திர மோடி மாதிரி ஒரு நண்பனை வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவும் எத்தனை நாளைக்கு அப்புறம், கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கிட்டத்தட்ட மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் 2 மாத காலமாகவே ஒரு சின்னதா ஒரு பனிப்போர், அதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. இதுக்காக ட்ரம்ப் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்தியா மேல நான் 50% டாரிஃப் வரியை வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட இறக்குமதியோட வரியை ஃபுல்லா அளவுக்கு அதிகமா உயர்த்தினாரு. ஏதோ உலகமே பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு, என்னடா இவ்வளவு நாள் கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா இப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாவே இந்த ஒரு விஷயத்தை தான் பெருசா பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்தியாவோட அமெரிக்காவோட உறவு வந்து இந்த இடத்துல பிரேக் ஆயிருச்சா, உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப் எப்பவுமே என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் அவர் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனா இந்தியா கம்மியான விலையில நிறைய பொருட்களை அமெரிக்கால இறக்குமதி பண்ணதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட சந்தையில உள்ள மார்க்கெட்ல உள்ள எல்லா பொருட்களுமே ஒழுங்கா சேல் ஆகாம போனதுனால இதோட வரியை ஃபுல்லா உயர்த்தி அளவுக்கு அதிகமா ரேட்டை ஏத்தி விட்டாரு ட்ரம்ப். இதுக்கு இன்னொரு ஒரு சுயநலமான காரணமும் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து கொஞ்ச நாளா ரஷ்யா, சீனா இந்த நாடுகளோட எல்லாம் கொஞ்ச நாளா உறவுகளோட மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இது ட்ரம்புக்கு பிடிக்கல, நான் பேசாதவனோட நீ ஏன் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சண்டை போட்டு மொத்தமா சேர்த்து 50% டாரிஃப் வரியை போட்டு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விலைகளை ஃபுல்லா உயர்த்தினாரு. இந்தியாட்ட கொடுத்த ஐடி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் நிறைய கேன்சல் பண்ணாரு. ஏன் திருப்பூர்ல இருந்து நம்ம பனியன் வந்து அவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் அமெரிக்காவுக்கு, அதோட விலையை ஃபுல்லா 25% 50% சொல்லி அளவுக்கு அதிகமா ஏத்தி விட்டாரு. எடுத்துக்காட்டுக்கு இப்ப அமெரிக்கால வந்து நம்மளோட பனியன் ஒரு 100 ரூபா அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தோம்னா அது 50% டாக்ஸ் போட்டு 150 ரூபாய்க்கு வித்துருவாங்க. சோ இதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மத்த நாடுகள் தாய்லாந்து, வியட்நாம் இந்த மாதிரி பல நாடுகள் இருக்கு, அந்த நாடுகளோட டிஷர்ட் வந்து 100 ரூபா டிஷர்ட் வந்து 120 ரூபா கிடைக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பொருள் வந்து விற்பனை ஆகாம மத்த நாடுகளோட பொருள் அளவுக்கு அதிகமா விற்பனை ஆச்சு. இவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்த இந்த நேரத்துல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் திரும்ப வந்து நான் மோடி மாதிரி ஒரு நண்பனை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொன்னது திரும்பவும் உலக அரசியலையே புரட்டி போட்டுருச்சு. என்னடா அவங்க 2 மாசமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, திரும்ப வந்து இப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றாங்களே அப்படின்னு. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது குயிக்கா டக்கு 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 டக்குன்னு ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சாஃப்டா ஹேண்டில் பண்ணாரு. வரியை உயர்த்துறியா, உயர்த்திக்க, உன்னோட மார்க்கெட்ல என்ன, நான் வேற மார்க்கெட்ல சேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட சீனாவோட கூட்டணிகளை வச்சு மத்த நாடுகளோட மார்க்கெட் வந்து நம்ம பில்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. ஆனா ட்ரம்ப் வந்து பார்த்தாரு, என்ன நம்ம எவ்வளவு அடிச்சாலும் இவன் வந்து ஒழுங்காவே ரியாக்ட் பண்ண மாட்டான், இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம டம்மி ஆயிடுவோம் போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நான் வந்து இந்தியா மாதிரி, சாரி மோடி அவர்கள் மாதிரி ஒரு நண்பன் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. இது நம்மளுக்கு தெரியும், ஓகே, பெரிய பெரிய நாடுகளுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி தான். சில நாள் சேர்ந்துக்குருவாங்க, சில நாள் சண்டை போட்டுக்குருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவர் வந்து அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்த ட்ரம்ப்போட மனநிலைமைய இப்ப இந்தியா மாத்தி இருக்கு. எப்படி மாத்துச்சு அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், அமெரிக்கால இந்தியர்களோட ஓட்டு வந்து ரொம்பவே அதிகம். சோ இப்படி ட்ரம்ப் வந்து தொடர்ந்து இந்தியாவை பகைச்சுக்கிட்டே இருந்தா அவரோட ஓட் பேங்க் வந்து பயங்கரமா அமெரிக்கால அடியாகும். அந்த ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம இந்தியா மாதிரி மிகப்பெரிய ஒரு பங்கு சந்தை, அதாவது மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயத்திலையும் திரும்ப வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஒரு காலத்துல இந்தியானாலே எந்த நாட்டுக்காரனும் அவ்வளவு மதிக்க மாட்டான். நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சதே பெரிய சண்டை தான் கிடைச்சிச்சு 1947ல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது எவனுமே மதிக்காத நேரத்துல இருந்தோம். ஆனா இப்போ உலகத்திலே ஒரு தலை சிறந்த நாடு வந்து அமெரிக்கா. அந்த நாடே நம்மளோட கொஞ்சம் இணக்கமா போகணும், நம்ம வந்து டக்கு டக்குன்னு பகைச்சுக்க கூடாது அப்படின்ற அளவுக்கு நம்மளோட இந்தியாவோட குரோத் லெவல் வந்து அளவுக்கு அதிகமா இருக்கு. அதுவும் நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை கையாண்டது வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே டக்கு டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணல. விலை உயர்த்தியா, ஜிஎஸ்டி உயர்த்தியா, உயர்த்துக்கோ, என்னோட பொருள் வந்து இப்ப அமெரிக்கால விற்காது, நான் இந்திய மக்களுக்கே கம்மியான ரேட்ல தீபாவளிக்கு ஆஃபரா கொடுக்குறேன், இருக்கிற எல்லா டாக்ஸையும் கம்மி பண்ணாரு. இப்ப நம்ம ரீசெண்டா 2 நாளைக்கு முன்னாடி ஜிஎஸ்டி எல்லாத்தையுமே கம்மி பண்ணாங்க. காரோட ஜிஎஸ்டி 28%ல இருந்து 18% இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே கம்மி பண்ணாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பிரதமர் நம்மளுக்கு கிடைச்சதை நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உலகத்துல நடக்கக்கூடிய வித்தியாசமான கதைகளை எல்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.